வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோ வந்து போட காரணம் வந்து ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் பல பேர் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணி கொண்டிருந்தாங்க, ப்ரோ இது உண்மையா இது உண்மையா அப்படின்னு. ஸோ அதனாலேயே நம்ம அதை பற்றி பேசலாம், சரிங்களா? ஸோ ரவீனா அவர்கள் ஜோடி ஆயுரடி. ஸோ என்னாச்சு, ஸோ வருகின்ற தகவல்கள் உண்மையா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அடுத்தது மீண்டும் பிரதீப் அவர்களுக்கு கண்டிப்பாக சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் அப்படி என்பது ஏன் அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் பிரதீப் அவர்கள், மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு ஆதரவாக நின்று புள்ளி கேங்க ஓட விட்டவர்கள் வெளியில வந்து என்ன அப்படின்னா எல்லாருமே ஒரு கேரக்டர் வந்து பண்ணாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தீங்க, உங்களை அவங்க பார்க்க வச்சாங்க. ஸோ அதை விட்டுருங்க அப்படின்னு அந்த விடயத்தையே மறைக்க இப்போ பிரதீப் அவர்கள் வந்து okay it's okay fine it's over it's a game அப்படின்னு சொல்றது வேற. ஆனால் பிரதீப் அவர்களுடைய அந்த விடயத்தை, பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்தை யூஸ் பண்ணி அதுக்கு எதிராக நின்று அதன் மூலம் பிரதீப் அண்ணாவோட அந்த ஒரு மக்கள் படை ஆதரவை பெற்று ஒரு டைட்டில் வின் பண்ண நபர்களோ இல்லை அதன் மூலம் ஒரு லாபம் அடைந்த நபர்களோ அந்த ஸ்டாண்ட்ல வந்து உறுதியாக நிற்கணும். அது வந்து இல்லாம இருக்கக்குள்ள ஓகே இது வந்து ஒரு கேமு, ஏன்னா இது வந்து பிரதீப்புக்காகத்தான் மக்கள் கொடுக்குறாங்க, குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. கேள்வி கேட்க வேண்டிய நபர்கள் புள்ளிங்க கேள்வி கேட்டு கொண்டிருக்காங்களே தவிர உங்களுக்காகவோ இல்லை உங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கோ இல்லை. ஸோ அப்போ நீங்கள் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதை இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்ன விடயத்தினால்தான் இப்போ ஒரு நெகட்டிவிட்டி. நான் என்னத்தை பற்றி சொல்கிறேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்கள் மீண்டும் வரணும் அப்படி என்பது மக்களோட ஒரு குரலாக இருக்குது. பிபி அல்டிமேட் சீசன் 2 அது தொடர்பான ஒரு பார்வை ஒன்று. அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் வந்து மகளிர் பாடசாலைக்கு மட்டும்தான் போறாங்களா அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக அதற்கான பதிலே வந்து இருக்கு. சரி, நம்ம அதை பற்றி உண்மையை பேசுறதுக்கு யாருக்கு பயப்படணும், கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அதில் இருக்கிற உண்மையை வந்து நம்ம சொல்லிடலாம். அடுத்தது கமல்ஹாசன் இல்லை சிம்பு அப்படி என்பதையும் வந்து என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஸோ ஓகே மக்களே, உண்மையாக ஒரு விடயம் புரிஞ்சு கொள்ளணும் என்ன அப்படின்னா, இப்போ பிபி ஜோடிகளோ அல்லது ஜோடி ஆயுரடியோ இல்லை ஜோடி நம்பர் 1, ஸோ இப்படியான நடன நிகழ்ச்சிகளோ எல்லாம் புதிய நபர்கள், தெரியாத முகங்கள், அவங்கள வச்சு எல்லாரும் 100% எல்லாருமே தெரியாதவர்கள் அப்படின்னு வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஷோ ஓடாது. அந்த ஷோவை ரன் பண்ணணும்னா அந்த ஷோக்குள்ள ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கணும், சரியா? இப்போ எல்லாமே சோசியல் மீடியாவை வச்சு தான் எல்லாமே போய்கொண்டிருக்கு. ஒரு ஷோ ரன் ஆகணும்னா அந்த ஷோவில் இருக்கிற நபர்கள், அந்த ஷோவில் யார் ஸ்டாரு, அப்போ அவங்களுக்கான ஃபேன் பேஸ் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் இருக்கும், இன்ஸ்டாகிராமில் இருக்கும், ட்விட்டரில் இருக்கும், வாட்ஸ்அப்பில் இருக்கும், யூடியூப்பில் வந்து இருக்கும். அந்த வேர்ல்டு வைட் ஃபேன் பேஸை வந்து அந்த ஒரு நபருக்காக அந்த ஷோவையே பற்றி பேசுவாங்க. சிம்பிள், அந்த நபர் இதில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவையோ இல்லை ஒரு வீடியோவை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷோ வந்து பல மக்களிடம் போகும். அந்த நபருக்காக வந்து அந்த ஷோ வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த ஜோடி ஆயுரடியில் சூப்பர் ஸ்டார் யாருன்னா ரவீனா. அவங்களுக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் அளவுக்கு வேற யாருக்குமே அங்கே இருக்கிற நபர்களுக்கு இல்லை. இது வந்து பிஸ்னஸ் ட்ரிக், சரியா? ரெண்டாவது விடயம் வந்து இது வந்து ஒரு நடன நிகழ்ச்சி அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. அதோட டெஃபினேஷனே அதுதான். ஜோடி ஆயுரடினா என்ன அப்படின்னா நடன நிகழ்ச்சி. அப்ப அந்த நடனத்துல 100% நடனத்தை கொடுத்து கொண்டிருப்பது அங்க அப்படின்னா ரவீனாவும் விக்னேஷ் அவர்களும் தான். வேற யாருமே வந்து அந்த 100% டான்ஸை வந்து கொடுக்கல. டான்ஸ்ன்ற பேர்ல ஒரு 70% 80% வந்து ஜிம்னாஸ்டிக் தான், பாய்கிறது, புகை வரும். ஒருத்தன் இருக்கார், யாருன்னு எனக்கு பேர் கூட தெரியல, வருவாரு, முடிய இப்படி இப்படி விடுவாரு, புகை வரும், எப்படி இந்த மாதிரி புகை வரும். ஆக்சுவலாக அவர் வந்து அவருடைய பேர் வந்து மூணாவது வீக்கே அவங்களுக்கு ஜோடியான ஒரு அந்த பொண்ணு வந்து வடிவா ஆட இல்லை, மறந்துட்டாங்க ஸ்டெப்பை. அப்போவே வெளியே வண்டி போக வேண்டிய நபர் இப்போ வரைக்கும் வந்திருக்காங்க. அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியலை, சரியா? ஸோ அப்போ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்லெஸ்ஸாக அந்த ஜிம்னாஸ்டிக் அதை பண்ணுறது, பெல்ட்டி அடிக்கிறது நிறைய பண்ணுவாங்க. மீதி 5 பேர் இருக்காங்க நினைக்கிறேன். 5ல் 4 பேர் ஜிம்னாஸ்டிக் தான். இன்னொருத்தன் இருக்கான், அந்த தரையில மட்டும் அப்படி சுற்றி சுற்றி கொண்டே இருப்பான், சரியா? சிம்பு அவர்களை காப்பி பண்ணுற மாதிரி ஏதோ பண்ணி கொண்டு இருப்பான். ஸோ இப்படித்தான் எல்லாருமே மீதி நபர்கள் ரவீனா விக்னேஷை தவிர மீதி நபர்கள் அந்த டேலண்ட் வைஸும் சரி, நடன வயசும் சரி, அந்த டிவினேஷன் ஆஃப் the show அப்படின்னு பார்க்க கூட ரவீனாவுக்கு விக்னேஷின் பக்கத்தில் கூட வர முடியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ என்னடான்னா ரவீனா விக்னேஷ் எவிக்ட் ஆகிட்டாங்க, ரவீனாக்கு அதிர்ச்சி அப்படின்ற மாதிரி யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் மீமிகளும் வார்த்தைகளும் அதை பார்த்துட்டு பல பேர் கேட்டீங்க அப்படின்றதுக்காக தான் நான் முதல்ல இதை சொன்னேன். இந்த ஷோவோட அத்திவாரமே ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். அது பிஸ்னஸ் வைஸும் சரி, திறமை வைஸும் சரி, ஃபேன் பேஸ் வைஸும் சரி, அவங்களால தான் இந்த ஷோ வந்து இப்போ வரைக்கும் போய்கொண்டிருக்கு. எப்படி பிபி ஜோடிகளில் அமீர் பாவனி ஒரு பெரியதொரு முதுகெலும்பாக இருந்தாங்களோ, அண்ட் அதுக்கு முதல் பிபி ஜோடிகள் சீசன் 1ல ஷாரிக் அனிதா இருந்தாங்களோ அவங்க தான் டைட்டில் வின்னர். இங்கேயும் கதை அப்படிதான், சரியா? ஸோ இங்கே வந்து ரவீனா அண்ட் விக்னேஷ் தான் 100% அவங்க வந்து அவங்களோட எஃபர்ட் போட்டிருக்காங்க, என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லா விதத்திலும் பிஸ்னஸ் வைஸும் அவங்களால அந்த ஷோ ரன்னர் சக்ஸஸ் ஆகுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க எவிக்ட் ஆகிறது, ஃபினாலேக்கு முதல் எவிக்ட் ஆகிறது, அதெல்லாம் சான்ஸ் இல்லை. இது வரைக்கும் ரவீனா அண்ட் விக்னேஷ் மட்டும்தான் அந்த ரெட் லைட் வாங்காத ஒரே ஒரு பேர், சரியா? நான் திரும்ப சொல்கிறேன், ரவீனா அண்ட் விக்னேஷோட பேரை டைட்டில் எழுதி இப்போ கொடுத்துரு, <laughs> சரியா? ஸோ அப்படிப்பட்ட நபர்களை எவிக்ட் ஆக சான்ஸே இல்லை. வதந்திகளை நம்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் சசி மாஸ்டர் அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம் இதுலேயே போட்டிருக்காரு, செமிஃபைனலுக்கும் ஃபினாலைக்கும் டான்சர்ஸ் வந்து தேவை அப்படின்னு, சரிங்களா? மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, இப்படி வதந்திகளை பரப்பும் விடயங்களை நம்பாதீங்க, சரிங்களா? So all the best to Raveena and Vignesh for the title Jodi are you ready. So okay, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்கள் டைட்டில் வின் பண்ண வேண்டிய ஒரு நபர், 50 லட்சம் எடுக்க வேண்டிய நபர், இப்போ வந்து சொல்லப்போனால் அவருக்கான சான்சஸ் இன்னும் கிடைக்கல. சினிமாலும் சரி, டைரக்ஷன் இதுலேயுமே சரி, அந்த செக் அவர் இன்னும் யூஸ் பண்ணல. பட் பிக் பாஸ் காசு போயிட்டுது, அது மார்ச் மாதம் 30, 31 எல்லாருக்கும் போயிட்டுது. அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணனி அப்படின்னு நம்ம இப்போ கூகுள் இப்போ ஏதாவது பண்ணால் கூட, முக்கியமாக சினிமாவில் அவர் வந்து ஒரு பெரிய தயாரிப்பு கம்பெனிக்கு போகிறாருன்னா இப்போ அடுத்த சீசன் ஆரம்பிச்சோன்னே யார் அர்ச்சனான்னு தான் கேட்பாங்க. மேபி பிரதீப் அண்ணா மக்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். ஸோ இங்கே மீதி நபர்களெல்லாம் மறந்துடுவாங்க. ஸோ இது வழக்கமாக காலங்காலமாக நடக்கிறது தான். ஒரு புதுமுகம் வரைக்கும் பழைய முகங்கள் மறந்துடும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவர் வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் வந்து இன்னொரு புதிய நிறுவனத்துக்கு போய்க்குள்ள அதில் வேற யாராவது ட்ரெண்டிங்கில் இருப்பாங்க அடுத்த சீசனில், அதுக்கு அடுத்த சீசனில். அப்போ யார் பிரதீப்னு பார்க்கக்குள்ள ஓகே, சினிமாவோட உலக நாயகன் கமல்ஹாசன் ரெட் கார்டு கொடுத்த ஒரு நபர், என்னத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக அழிக்கப்பட வேணும். அந்த எந்த இடத்துல அப்படி நடந்துச்சோ அதே இடத்துல அழிக்கப்படணும். ஸோ இப்போ வந்து பிபி அல்டிமேட்டுக்கான டாக்கு இப்போ ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஓடிடி ஒஃபிஷியலாகவே போட்டுட்டாங்க, அது ஆரம்பிக்க போகுது. தெலுங்குல வந்து ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க, அங்கே நான் stop Bigg Boss non stop அதோட சீசன் 2 கண்டிப்பாக இந்த வருஷம் ஆரம்பிக்கும் அப்படின்னு. அப்படி நடக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக தமிழில் பிபி அல்டிமேட் சீசன் 2 நடக்கும். அதில் முக்கியமான சான்ஸு பிரதீப் அண்ணா அவர்களுக்கு கொடுக்கணும் என்றதான் அனைத்து மக்களோட இது. ஏன்னா சீசன் 7ஓட ரியல் வின்னர் அவர் தான். அவரை வச்சு தான் பல பேர் வாழ்க்கை என்ன சொல்லுங்க அந்த சீசனையும் ஓட்டியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு சீசன் அதே தளம், அதில் ஹீரோ பிரதீப் அவர்களுக்கு முக்கியமாக இடம் கொடுக்கணும். எப்படி சீசன் 1ல் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வந்து டைட்டில் அடிச்சாங்களோ அது போல் பிரதீப் அவர்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும். வந்துட்டாருன்னா அவர் தான் வின்னர் அப்படின்றதான் மக்களோட கருத்து. ஸோ இதனாலே பிரதீப் அவர்களோட பேர் திரும்பவும் ஜொலித்து கொண்டிருக்கு அதே தளத்தில். காத்திருப்போம் ஒஃபிஷியலோட அப்டேட்ஸுக்கு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் வந்து பெண்கள் பாடசாலைக்கு மட்டும்தான் போகிறாங்கன்ற மாதிரி சில பேர் சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
இப்போ பெங்களூர்ல கூட ஒரு ரீசெண்டாக ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்டாக போயிருந்தாங்க. அது மிக்ஸ்டு, ஆண்கள் அண்ட் பெண்கள். அண்ட் எனக்கு தெரிஞ்ச மணி மாஸ்டர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 17-18 காலேஜுக்கு ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மட்டும் 17-18, அதில் 7 வந்து மிக்ஸ்டு, சரிங்களா? ஸோ ஒரு விடிய தெரிஞ்சால் பேசணும், இல்லை அப்படின்னா பேசக்கூடாது. இன்னொன்று, ரிவ்யூவர் அப்படின்றவங்க ஒருத்தங்க தப்பு பண்ணா கூட ஆமா சூப்பர் அப்படின்றவங்க ரிவ்யூவரில், அதுக்கு பேர் சொம்பு, அதுக்கு பேர் ஸ்டாண்ட் பண்ணுறது இல்லை. இப்போ நான் என்னோட மூஞ்சியை பார்க்கக்குள்ள எனக்கு அடுத்தவங்களுக்கு நான் எப்படி தெரியுறேன் அப்படின்றது முக்கியம் இல்லை, எனக்கு வந்து ஒரு சிங்கம் மாதிரி இருக்கணும். அப்போ நான் வந்து பேசுகிற வார்த்தைகளே எனக்கு காமிக்கும் நான் என்னத்தை பேசுகிறேன், நான் சொம்பு தூக்குறேனா இல்லை அப்படின்னா நான் உண்மையாக இருக்கேன் நான். ஸோ நான் உண்மையாக இருக்கேன், சரியா? அர்ச்சனா அவர்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ண காரணம் அவங்க பிரதீப்புக்காக புள்ளி கேங்க ஓட விட்டதுனால. அதே அர்ச்சனா அவர்களோட விடயத்தை தப்பு என்று சொல்றது அவங்களோட வார்த்தையிலேருந்து அவங்க மாறினபடியா. இது ஒரு கேரக்டர் பண்ணாங்க அப்படி என்பது யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ஈவன் பிக் பாஸ் மேனேஜ்மெண்ட் கூட. ஸோ அதை நான் வந்து சுட்டி காட்டினேன். ஸோ அதுக்கு நான் பெருமை தான் படுறேன். இதனால எனக்கு வந்து நட்டம் தான் வருமான விதத்தில். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஸோ அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. அப்படி இருந்து நான் பேசியிருக்கேன்னா நான் என்னோட மனசாட்சிப்படி நான் பேசியிருக்கேன், இதில் நான் பெருமை தான் படுறேன், சரிங்களா? ஸோ ஓகே, மணி மாஸ்டர் அவர்களுக்கு இப்படி எல்லா பக்கமும் அழைப்புதல்களும் வாய்ப்புகளும் பாராட்டுகளும் கிடைக்க காரணம் அவர் அவருடைய வார்த்தையில உண்மையா இருக்காரு. அண்ட் அவருடைய திறமைக்கு இப்படியான இதுகள் வந்து பிக் பாஸுக்கு அப்புறம் கிடைக்குது. ஏன்னா இவர் வந்து ஒரு முன்னுதாரணம் இளைய தலைமுறைக்கு அப்படின்னு கண்டிப்பா 100% மணி மாஸ்டர் வந்து 100% பெஸ்டான ஒரு முன்னுதாரணம் இளைய தலைமுறைக்கு, சரிங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்தது வந்து பிபி அல்டிமேட் கமல்ஹாசன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. சத்தியமா இல்லை, சிலம்பரசன் அவர்கள் தான் அது நடக்கும் பட்சத்தில். சிம்பு அவர்களுக்கு கால் ஷீட் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு பதிலாக வேற யாராவது பண்ணுவாங்களே தவிர கமல்ஹாசன் பண்ண மாட்டார், சரிங்களா? நன்றி.